ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி வரும் வாரங்களில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அப்படியே அழகாக பதுமையாக தங்க பதுமையாக ஜொலிக்க வச்சு தான் பொண்டாட்டியை பசுபதி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்படி பந்தாவாக இறக்குறாங்க. இறக்கையிலே பார்த்தீங்கன்னா பொண்டாட்டி காவேரி மேலே இருக்க நகை நட்டெல்லாம் காமிக்கிறாங்க. அந்த வீட்டில் கிண்டல் பண்ணாங்களே, நக்கல் பண்ணாங்களே, அவங்க கண்ணு முன்னாடி எல்லாத்தையுமே காமிக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன என்ன ஒரு மாதிரி ரொம்ப தான் பீத்துறான் அப்படின்னு ராகினி அவங்க அப்பாவும் பார்த்துக்கிறாங்க. என் பொண்டாட்டி எவ்வளோ அழகாக இருக்கா பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. தாத்தா அப்படியே பார்த்துட்டு ரொம்பவே வியந்து போகிறாங்க. பரவாயில்ல, விஜய் தேறிட்டான், பொண்டாட்டி இனிமேல் விட்டு கொடுக்க மாட்டான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ஃபங்க்ஷன் உள்ளார போயிடுறாங்க. எல்லாரும் போயிட்டா அப்படி பார்த்தீங்கன்னா வரவேற்கிறார் பசுபதி. வாம்மா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம் தான். வந்ததுக்கப்புறம் தான் இன்னைக்கு கச்சேரி இருக்குது. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, நிச்சயம் வரைக்கும் வந்துருச்சு, என்னடி பண்ணுவ அப்படிங்கிற மாதிரி பசுபதி முறைச்சு பார்க்குறாங்க காவேரி. நிச்சயம் தான்டா, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம், தட்டு மாத்தலை இல்லை, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு இவங்க மனசில் நினச்சிக்கிறாங்க. உள்ளார போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் நடந்துட்டுருக்கு. எல்லாம் தடபுடலாக பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே வந்து ரெண்டு பொம்பளைங்க வந்து, என்னம்மா அந்த வீட்டு மருமக தானே, அன்னைக்கே அப்படி இருந்த மஞ்சள் கயிறோட கருப்பு கயிறோட இன்னைக்கு அழகா இருக்கியம்மா அப்படிங்கிறாங்க. ஆ அப்படின்னு விஜய் வர்றாங்க. அப்படி டக்குன்னு மூடிக்கிறாங்க ரெண்டு பொம்பளையிலும் வாய. என்னம்மா என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, இப்படி தான் ஃபங்க்ஷனுக்கு போனால் யாராவது ஒருத்தவங்கள ஏதாவது பேசிக்கிட்டே இருக்கணுமா அப்படிங்கிற. இருங்க பாஸ் நான் சொல்லிக்கிறேன். என்ன சொன்னீங்க, நான் வந்து மஞ்சள் கயிறு கருப்பு கலரில் இருந்தேன்னா இன்னைக்கு ஜொலிச்சிட்டு இருக்கேன்னா, ஏங்க இது ஏன் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனால் பேசியே தீரணுமா அப்படிங்கிறாங்க. அப்படியே வாயை மூடிட்டு நிற்கிறாங்க ரெண்டு பேரும். இப்போ பார்த்துக்கிட்டீங்களா என் பொண்டாட்டியை எப்படி இருக்கான்னு ஜொலிக்கிறா, ஃபுல்லாக தங்கம் தான், அடுத்த வாட்டி பார்த்தீங்கன்னா வைரத்தில் தான் ஜொலிக்க வைப்பேன் அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் விடு, நமக்கு என்ன காவேரி விட்டுரு அப்படிங்கிறாங்க. தப்பு தான் தம்பி மன்னிச்சுக்கோங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கேருந்து போகிறாங்க. காவேரி என்ன பண்ணுறாங்க, உட்காந்துருக்கிற எந்திரிக்கிறாங்க. எங்கே காவேரி எந்திரிக்கிற, பேசாமல் உட்காரு அப்படிங்கிறாரு. இல்லைங்க நம்மளும் ஏதாவது ஒரு வேலை ஒன்று ரெண்டு பார்ப்போம், எதுக்கு தேவையில்லாதெல்லாம், நீ வந்தியா பாத்தியா சாப்பிட்டியா கிளம்பி போயிட்டே இருக்கணும், நீ ஒரு துரும்ப கூட அசைக்கக்கூடாது அப்படின்னு. என்னங்க நீங்கள் தான் உங்கள் வீடு தம்பிட்டு நிச்சயத்தை நல்லபடியாக நடக்கணும் அப்படி இப்படி நீங்களே, அதெல்லாம் நிச்சயம் நடக்கணும்னு நான் சொன்னேன், நான் வந்து நீ இறங்கி வேலை செய்யணும்னு நான் சொல்லலை காவேரி அப்படிங்கிறாங்க. உடனே இப்படி காவேரி விஜயை பார்க்குறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீனே புரிஞ்சுக்கவே முடியல அப்படிங்கிறாங்க. என்னாலேயே எனக்கு என்னன்னு புரிஞ்சுக்க முடியல அப்படிங்கிறாங்க. அது சரி, நீ சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்கியே, எனக்கு அதுதான் காவேரி டவுட்டாக இருக்குது, நீ என்ன மனசில் வஞ்சம் வச்சிருக்க சொல்லு, அதை சொல்லு அப்படிங்கிறாரு. ஆனால் நடக்கும்போது நடக்கும் பாஸ், அப்போ நீங்கள் பார்த்துக்கங்க அப்படிங்கிறாங்க காவேரி. இவன் என்ன சொல்ல வரானே புரியலையே, ஐயோ ஒன்றுமே தெரியலையே, என்ன வெடிகுண்டு வச்சு எப்போ வெடிக்க போகிறான்னு தெரியலையே, புரியலையே அப்படின்னுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ஃபங்க்ஷன் நடத்த போகிறாங்க. எல்லாம் கிராண்டாக போயிட்டுருக்கு. அப்படியே வர்றவங்கள வாங்க வாங்கன்றாங்க. ராகினி போய் இப்படி பசுபதியை பார்க்குறாங்க. என்னப்பா இவ என்ன பயங்கரமாக அலப்புறா, கொஞ்சம் கூட இது இல்லாமல் கூலாக இருக்காளே. அதாம்மா எனக்கும் புரியலை, என்னன்னு தெரியல, ஏதாவது வந்தோன்னே வீம்பு பண்ணி அப்படிடா இப்படிடா அப்படின்னு சொல்லியிருந்தான்னா அவள் மனசில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சிருக்கும். இப்போ வாயே பேசாமல் அமுக்குனியாக இருக்காளே அதுதானே இவன் என்ன பண்ண போறான்னு தெரியலையே அப்படின்னு நடுக்கத்தோடு இருக்காங்க. ஏப்பா பயப்படுறீங்களா அப்படின்னோடனே, சேச்சே நான் ஏம்மா பசுபதியாவது பயப்படுறதாவது, அதுவும் காவேரிட்டையா, நீ என்ன நினச்சிட்டு இருக்க இந்த உன் அப்பாவை பற்றி அப்படிங்கிறாங்க. ஆனால் எனக்கு ஒரே கொதா இருக்குப்பா, இவ ஏதோ பண்ண போறா போல இருக்கு, அதான் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறா. சிரிச்சா சிரிச்சுட்டு போறாம்மா, எத்தனை நாளைக்கு சிரிக்க போறா, நீ அந்த வீட்டுக்கு போகிற வரைக்கும் தான், போகவே முடியாதுடா முட்டா பையில அப்படின்னு தோணுது நமக்கு. அதுக்கப்புறம் நீ அங்கே போய் போனதுக்கப்புறம் அவள் சிரிப்பை மொத்தமாக அஸ்தமனமாக்கிருமா அப்படிங்கிறாங்க. எனக்கு இருந்தாலும் செம்ம காண்டாகுதுப்பா. பாருங்க எல்லாரும் போகிற வரவங்களாம் அந்த வீட்டு மருமக, மூத்த மருமக அப்படியே சூப்பராக இருக்கா, தேவதையாக இருக்கா, அழகாக இருக்கா, ஜொலிக்கிறான்னு எல்லாரும் பேசுகிறாங்க. இந்த இப்போ இடத்துல நான் பொண்ணா அவள் பொண்ணா, என்னை விட அவள் பயங்கரமாக மேக்கப் போட்டு வந்திருக்கா. அட விடுமா, இதெல்லாம் யதார்த்தமாக போடலை, நம்மளை வெறுப்பேற்றணுமே அவன் விஜய் போட்டு கூட்டியாந்துருக்கேன். அவகிட்ட ஏதுமா சும்மா ஒன்றுக்கு ரெண்டுக்கும் காய்ச்சி சிங்கி எடுத்துக்கிட்டு இருக்குதுங்க. நீ வேற, நீ அப்படி இல்லைம்மா, உன் அப்பன் உனக்கு சொந்தமாக 1 கிலோவில் போட போகிறேன் அப்படி நினச்சி நீ சந்தோஷப்படுவியா, அதை போயிட்டு நீ போய் நினச்சிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. ரோஹிணி இருந்துட்டு உடனே சரிப்பா எனக்கு ஏதோ நல்லபடியாக நடந்தால் சரி, இவ பண்ணுறது எனக்கு புரியவே இல்லை அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நிச்சயத்துக்கு ரெடியாகி உட்காந்துடுறாங்க. ரெண்டு பேரும் மேடையில் உட்காடுறாங்க, மாலை போடுறாங்க. மாலையெல்லாம் போட்டதுக்கப்புறம் ஓலையை படிங்க அப்படிங்கிறாங்க. ஓலையை படிக்கிறாங்க. நிச்சயத்தட்டு மாற்றலான்னு சொல்லி எடுக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா நீ நான் காதல நிச்சயம் நடத்தையில் முரளி ஒரு பாலை தூக்கி போடுறாங்க. டமால்னு உடஞ்சி அப்படியே தட்டு கீழே விழுந்துருது. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா காவேரி எரிஞ்ச பால் போலீஸ் மூலமாக வருது. நிறுத்துங்க அப்படின்னு ஒரு குரல் கேட்குது. எல்லாரும் திரும்பி பார்க்குறாங்க. போலீஸ் அங்கே வந்துட்டுருக்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன என்ன நடக்க போகுதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.